கையெழுத்தே 300 கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க. அது மது ஒழிப்பு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தம்பிக்கு தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்ட்டு குறைஞ்சது ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல போராடுறோம். இவங்க இந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுங்கிற வார்த்தையை நாங்க அதை ஏற்கல. இடப்பகிர்வு, இட பங்கீடு அதுதான் நாங்க கேட்கறது. ஏன்னா ஒதுக்கீடுங்கிற எங்களை ரொம்ப நாளா ஒதுக்கி வச்சிருந்தனாலதான் அதை கேட்கிறோம். அப்புறம் இட ஒதுக்கீடு, இடத்தை கொடுத்து ஒதுக்கி வர வைப்பியாடாங்கிறதான் பிரச்சனை. இப்ப இந்த நிலத்தில் எவ எவனோ அதுக்கு உரிமை கொண்டாடுறான். ஆனால் ஒரே ஒரு மகன், ஒற்றை மகன் போராடி நமக்கு இந்த உரிமை பெற்று தந்தான் அல்லால் அது எங்க ஐயா ஆனமுத்து ஒருவன் தான். அவன் தான் பெற்றுக் கொடுத்தான். அவன் பெற்றுக் கொடுத்தான் என்பதை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருந்தகை எங்களுடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி கோட்பாடு உயிர் போல இருக்கின்றார். அது பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கையில் உயிர் கொள்கையா இருப்பதால் தான் அது இருக்குது. அதற்கு பின்னாடி வந்த என் போன்ற பிள்ளைகள் அந்த கோட்பாட்டை உறுதியாக பிடித்துக் கொண்டு நிற்கிறோம் என்றால் அது எங்க ஐயா அவர்கள் ஊட்டி அந்த உணர்வு, காட்டி அந்த பிடிப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். எல்லாமே நமக்கு பிரச்சனையா இருக்கு. ஆனால் பெரிய பெரிய உற்சாகமும் நம்பிக்கையும் எனக்கு வருவது, இன்னைக்காவது உங்கள் உரிமைக்கு நீங்கள் வீதிக்கு வந்து போராட வந்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்கிற போது பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்குது. ஏனால் கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். ஏன்னா உயிரினும் மேலானது உரிமை என்ற கோட்பாட்டை கொண்ட இனத்தின் மக்கள் நாம். அதான் ரொம்ப முக்கியம். நமது முன்னவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற போது வெள்ளைக்காரன் வந்து நீ கப்பத்தை கட்டிவிட்டு ஆண்டு கொள் என்று சொல்றதுக்கு சொல்லும் போது கேட்டுட்டு போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? என் பாட்டன் சேதுபதிக்கோ, என் பாட்டன் தீரன் சின்னமலைக்கோ, மருதுபாண்டியருக்கோ எவ்வளவு சிரமம், எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? ஒண்ணும் இல்ல. சரிங்க, என்னங்க வேணும்? கப்பம் வந்தா கட்டுறேங்க, கட்டி நானே ஆண்டுக்கிறேன் சொல்ல முடியாதா? முடியும். ஏன் செய்யல? உயிரினும் மேலானது எனது உரிமை. அதான் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானதுன்னு போய் சத்தான். அப்ப அந்த பரம்பரையில் வந்த நாம் நமக்கான உரிமையை இழந்து விட்டு எப்படி வாழ்வது?